ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா போத்தீஸ் கடையிலேருந்து 1+1 காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து 550 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. எல்லாமே டெய்லி வேர் கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில்க் சாரி கலெக்ஷன் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one offer தான் போட்டிருக்காங்க. டெய்லி வேர் கலெக்ஷனு. இதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து நீங்கள் அளந்து பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம். கலருன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலரில் ஃப்ளோரல் டிசைன் போட்டு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு சேரில் வந்து சேரீயோட பாட்டத்தில் ப்ளைனாக வந்து கீழே பார்டரில் டிசைன் வந்திருக்கு. இந்த சேரில் நல்ல ஒரு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் உங்களுக்கு ரெட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது இந்த லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அதே பிளாக் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும். இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 599க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இது வந்து காட்டன் மிக்சட் ஆகி வந்திருக்கு. ஜரி பார்டர் வச்ச சேரீ நல்லா அழகாக இருக்கும். சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃபீஸ் இருக்கலாம், நீங்கள் உடுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் டெய்லி வேர் கலெக்ஷன் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன்லாம் இந்த சேரில் நிறைய வந்திருந்தது. நல்லா பாந்தினி டிசைனில் ஒரு சேரீக்கு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ, க்ரீன் கலர் சேரீல அதே டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கிரே கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. கீழே வந்து டார்க் ப்ளூவில் பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீக்கு ஜிக்ஜாக் டிசைன் வந்திருக்கு.
இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 1199க்கு buy one get one offer. Soft சில்க்லேயே உங்களுக்கு காட்டன் மிக்சட் ஆகி வந்திருக்கு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 1199க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருந்தது. இது வந்து சில்க் சேரீ, காப்பர் ஜரி பார்டர் வந்திருக்கு. சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு 1199க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 1099க்கு buy one get one offer. நல்ல ஒரு maroon with blue colour border அழகாக இருந்தது. லைட் எல்லோ க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லா சில்க் சேரீக்குமே நல்லா அழகாக இருந்தது. இந்த லைட் ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருந்தது. இதே டிசைன்லேயே வேறு வேறு கலரில் லைட்ல எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே 1099க்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குற சில்க் சேரீ எல்லாம் 999க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். பார்டரெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஜரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் சேரீயோட பார்டரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து லைட் கலரில் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் கலந்து கொடுத்துருந்தாங்க. 999க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாமே.
இந்த க்ரீன் வித் பிங்க்ல சேரீ ரேட்டு உங்களுக்கு 999க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ரெட்டில் நல்ல ஒரு குங்கும ரெட்டில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த buy one get one offer வந்து சில்க் சேரீ வந்து லாஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் செக்ஷனில் வச்சுருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 899க்கு buy one get one offer வந்திருக்கு. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சேரீயுமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இது வந்து காட்டன் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெரி ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. 899க்கு buy one get one offer தான் இதுவும். லைட்லேயே வந்திருக்கு இந்த சில்க் சேரீ எல்லாமே.